Vj Siddhu vlogs teams எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய விருந்து காத்துக்கிட்டு இருக்கு. So vj siddhu Squad இன்னைக்கு ஒரு புடி
விருந்து வைக்க
விருந்தா, அதுவும் நம்மளுடைய சித்தான வைக்கிற விருந்தா, அப்போ லிங்கை கொடுப்பா அப்படின்னு நீங்க ஆர்வமா கேட்கறது எனக்கு தெரியுது. பட் அங்கதான் ஒரு சின்ன ட்விஸ்ட்.
அடங்கோ.
First of all, heartily congrats to V J Siddhu Vlogs for two million subscribers. Vijay Siddhu Vlogsல இருந்து அவங்களுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய விருந்து ஒன்று காத்துக்கிட்டு இருக்கு. லேட்டஸ்டா நம்மளுடைய Vijay Siddhu Vlogs two million சப்ஸ்கிரைபர்ஸை reach பண்ணியிருக்காங்க. இதனால vj siddhu vlogs teams எல்லாரும் சேர்ந்து vj siddhu vlogs subscribers எல்லாருக்குமே சேர்ந்து விருந்து வைக்க போறாங்க. இந்த விருந்துல கலந்துக்கிறதுக்கு உண்டான ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபார்மும் ஆன்லைன்ல அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. சென்னையில மார்ச் தேர்ட்டி அன்னைக்கு நடக்க போற இந்த விருந்துல நீங்க கலந்துக்கணும்னா கண்டிப்பா இவங்களுடைய ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபார்ம்ல ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கணும். சென்னையில நடக்க போற இந்த ஈவெண்ட்ல யாரு வேணா கலந்துக்கலாம். லேட்டஸ்டா அவங்க அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபார்முக்கு உண்டான லிங்கை அவங்களுடைய பயோல கொடுத்திருந்தாங்க. I think twenty fifth மார்ச்னு நினைக்கிறேன். vj siddhu vlogsோட சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்குமே விருந்து வைக்கிறதா ஒரு மிகப்பெரிய அனௌன்ஸ்மெண்ட் ஒன்று vj siddhu vlogs டீம்ல இருந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. மார்ச் தேர்ட்டி அன்னைக்கு நடக்கக்கூடிய vj siddhu vlogs விருந்துக்கு மார்ச் டுவெண்ட்டி ஃபிஃப்த் அன்னைக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் ஓபன் பண்ணாங்க. இந்த விருந்துல நீங்க கலந்துக்கணும்னா கண்டிப்பா ரெஜிஸ்டர் பண்ணிட்டு தான் உள்ள வரணும். இந்த ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு எதனா காசா, விருந்துக்கு எதனா காசா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதெல்லாம் ஒரு ரூபா தரவில்லை, கம்ப்ளீட்லி ஃப்ரீ தான். ஸோ நானும் சரி எங்களுடைய டீமும் சரி இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட உடனே அட நம்மளுடைய சித்தானுடைய விருந்தா, அப்போ கண்டிப்பா கலந்துக்கணும் அப்படின்ட்டு நாங்களும் எங்களுடைய டீமும் பரபரன்னு கிளம்பி விறுவிறுன்னு போய் ரெஜிஸ்டர் பண்ணிட்டோம்.
ஐயா, சோறு சோறு சாமி சோறு போடுது.
அடப்பாவி ரெஜிஸ்டர் பண்ணுமா, அப்போ ரெஜிஸ்டர் பண்றதுக்கு உண்டான லிங்கை குடுறா அப்படின்னு கேட்டீங்கன்னா அங்கதான் ஒரு சின்ன ட்விஸ்டே இருக்கு.
இல்ல, புரியல.
இது வரைக்கும் நாங்க ரெஜிஸ்டர் பண்ண ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபார்ம்லயே இவங்களுடைய ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபார்ம் ரொம்பவே டிஃப்ரெண்டாகவும் ரொம்பவே சுவாரஸ்யமாகவும் இருந்துச்சு. அப்படி என்ன இருந்துச்சு அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபார்ம்ல அப்படின்றத வாங்க உங்களுக்கு நான் படிச்சு காட்டுறேன். அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபார்மை ஓப்பன் பண்ண உடனே ஈவெண்ட்டோட டீடைல்ஸ் எல்லாம் கொடுத்துருந்தாங்க. ஸ்டார்டிங் மார்ச் தேர்ட்டி அன்னைக்கு ஈவெண்ட்டு, மா சாட்டர்டே வர்ற சனிக்கிழமை அப்படின்ட்டு பிராக்கெட்ல Tamil இல் கொடுத்துருந்தாங்க. ஈவெண்ட் டைமிங் வந்து ஒம்போதுலேருந்து அஞ்சு மணி இருக்கும். Morning nine to evening five இருக்கும்னு கொடுத்துருந்தாங்க. அதை Tamil லையும் கொடுத்துருந்தாங்க. Gates open from morning eight thirty to nine thirty வரைக்கும் ஓப்பனில் இருக்கும் கேட்ஸ் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதாவது ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருந்தவங்க உள்ளே வர்றதுக்கு உண்டான டைமிங். டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனில் இந்த ஃபார்ம் வந்து செலெக்ஷனுக்காக மட்டும்தான், ஈவெண்ட்டுக்கு உண்டான பாசஸ் வந்து உங்களுக்கு தனியாக மெயில் பண்ணப்படும் அப்படின்ற மாதிரி இதில் மென்ஷன் பண்ணிட்டாங்க. யூஸ்வலாக இந்த மாதிரியான ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபார்ம் எல்லாமே ரொம்பவே ஃபார்மலாக இருந்ததாக நம்ம பார்த்துருப்போம். பட் இவங்களுடைய ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபார்ம் அதுலேருந்து கம்ப்ளீட்டாக டிஃப்ரெண்ட் ஆகி ரொம்பவே சுவாரஸ்யமாக ரொம்பவே புரிகிற மாதிரி எளிமையான மக்களுக்கும் புரிகிற மாதிரி இருந்துச்சு. அது என்னன்றதை படிக்கிறேன் கேளுங்க. நேம் அப்படின்றத நார்மலாக இங்கிலீஷில் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. பக்கத்தில் பெயர் அப்படின்ற மாதிரி தானே கொடுத்துருப்பாங்க. மற்ற ஃபார்ம்ஸ் எல்லாத்துலேயுமே ஃபார்மலான ஒரு Tamil இல் கொடுத்துருப்பாங்க. பட் இவங்க என்னன்னு கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். நார்மலாக நம்மளுடைய வழக்கு மொழியிலேயே கொடுத்துருந்தாங்க. நேம், பேர், பேர் நாவா அப்படின்ற மாதிரி.
சிட்டி ஊரு, ஏஜ் வயசு என்னப்பா அப்படின்ற மாதிரி, ஜெண்டர் ஆம்பளைஸ் பொம்பளைஸ் அப்படின்ற மாதிரி கொடுத்துருந்தாங்க. மொபைல் நம்பர் அது யூஸ்வலாக மொபைல் நம்பர்ன்ற மாதிரி கொடுத்துருந்தாங்க. இமெயில் அட்ரஸ் ப்ளஸ் என்ன சாப்பிடுவீங்க, ஃபுட் you preferred, அதை வந்து என்ன சாப்பிடுவீங்கன்றத மெயினாக கொடுத்துட்டு ஃபுட் you ப்ரிஃபர்டுன்றத ப்ராக்கெட்டில் கொடுத்துட்டாங்க. வெஜ் சைவம், நான்வெஜ் சுத்த அசைவம், என்ன கொடுத்தாலும் சாப்பிடுவேன் அப்படின்னு மூணாவது ஒரு கேட்டகரி இருக்குது. அதுதான் நாங்கள் செலக்ட் பண்ணது. ப்ரொஃபஷன், ஆமாம் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி. ஸ்டூடெண்ட் படிக்கிறேன்பா. ஒர்க்கிங் வேலைக்கு போகிறேன், சும்மா தான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி கொடுத்துருந்தாங்க. யாரோட வருவீங்க? சிங்கிள் தனியாக தான் வருவேன். வித் ஜிஎஃப் ஆர் பிஎஃப் ஆளோட வருவேன். வித் ஃப்ரெண்ட்ஸ் நட்பே துணை. வித் ஃபேமிலி குழந்தை குட்டியோட வருவேன்பா. எதுக்காக வரீங்க இங்க? உங்களை பார்க்க வரேன், சாப்பிட வரேன், ஃபோட்டோ எடுக்க வரேன்பா, சும்மா வரேங்க அப்படின்ற மாதிரி. இந்த ஃபார்ம் இது வரைக்கும் நான் இந்த மாதிரியான ஒரு ஃபார்மை பார்த்ததுல செம்ம funny யாக இருந்துச்சு. ரொம்பவே ஈஸியாக இருந்துச்சு ஃபில் பண்ணுறதுக்கும், பயங்கர இன்ட்ரெஸ்டிங். இதை பார்க்கும்போதே ரொம்பவே ஈகராக கண்டிப்பாக இந்த ஈவெண்ட்டில் கலந்துக்கிட்டே ஆகணும் அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு உச்சகட்ட உற்சாகத்துக்கு வந்துட்டோம். சரி பாஸ், இந்த ஃபார்ம் எப்படி எடுக்கிறது, இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் எப்படி பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்களுடைய ப்ரொஃபைல் பயோலேயே இருக்குது. இன்ஸ்டாகிராம் ப்ரொஃபைல் பயோலேருந்து தான் நாங்கள் எடுத்தோம். ஸோ நீங்களும் vj siddhu vlogsோட ப்ரொஃபைல் பயோலேயே எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நாங்கள் கீழே லிங்க்கும் தரோம். பட் அது எல்லாத்துக்கும் முன்னாடி ஒரு ட்விஸ்ட்டுன்னு சொன்னல, அந்த ட்விஸ்ட் என்னன்னு கேளுங்க. இவங்க வைக்கக்கூடிய இந்த விருந்துக்கு மினிமம் ஆர் மேக்ஸிமம் ஒரு தௌசண்ட் பீப்புள் வரைக்கும் சென்னையிலேருந்து ரெஜிஸ்டர் பண்ணுவாங்க அப்படின்னு ரொம்பவே எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. பட் அங்கே நடந்த விஷயமே வேற. டுவெண்ட்டி ஃபிஃப்த் அன்னைக்கு ஓப்பன் பண்ண இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் லிங்க்ல டியூஸ்டே ஈவினிங்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அறுபதாயிரத்துக்கு மேலே ரெஜிஸ்ட்ரேஷன் நடந்திருக்கு. இதை பார்த்த vj siddhu vlogs team எல்லாருமே திகச்சு போயிட்டாங்க. ஒரு தௌசண்ட் மெம்பர்ஸ் உட்கார்ற மாதிரியான ஒரு ஹால் தான் புக் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி அவங்க பிளான் பண்ணி வச்சுட்டு இருந்தாங்க. பட் அறுபதாயிரத்துக்கு மேலே ரெஜிஸ்ட்ரேஷன் போன உடனே என்ன பண்ணுறதுனே தெரியாமல் vj siddhu vlogs team எல்லாருமே திகச்சு போயிட்டாங்க. ஸோ இவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணதை தாண்டி பல மடங்கு ரெஜிஸ்ட்ரேஷன் நடந்ததுனால உடனடியாக இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் லிங்கை இவங்க பாஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த எலெக்ஷன் டைமில் அறுபதாயிரம் பேர் ஒரே நேரத்தில் கூடுறதுக்கு பர்மிஷனும் கிடையாது. அதுவும் இல்லாமல் அறுபதாயிரம் பேருக்கு ஒரே நேரத்தில் விருந்து அளிக்கிறதுக்கு vj siddhu அண்ணனாலையும் பாசிபிள் இல்லை அப்படின்ற மாதிரி மன்னிப்பு கேட்டு ஒரு வீடியோவும் வெளியிட்டிருக்காரு.
எலெக்ஷன் டைமும் கூட. அதனால இவ்வளவு பேர் அங்க ஒண்ணு கூடவும் முடியாது. ஐம்பதாயிரம் உட்கார வச்சு பரிமாற அளவுக்கு நம்மளும் அவ்வளவு பெரிய பிஸ்து கிடையாது. நாங்க வந்து முதல்ல சாரி தெரிவிச்சுக்கிறோம்.
ஸோ இந்த அறுபதாயிரம் பேர்லேருந்து அவங்க ஒரு எழுநூத்தி ஐம்பது பேரை தேர்ந்தெடுக்க போறாங்க. அதை எப்படி தேர்ந்தெடுக்க போறாங்கன்னு இன்னும் எந்த அனௌன்ஸ்மெண்ட்டும் கொடுக்கல. ஸோ இன்கேஸ் நீங்களும் அவங்களுடைய ரெஜிஸ்ட்ரேஷன் லிங்க்ல என்ன மாதிரியே ரெஜிஸ்டர் பண்ணிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்களுடைய மெயில் அட்ரஸ்க்கே அவங்க பாசஸை மெயில் பண்ணிடுவாங்க. ஸோ நாங்களும் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கோம். என்ன நடக்குது அப்படின்னு காத்திருந்து பார்க்கலாம். சித்தனனை பார்க்கறதுக்கு ரொம்பவே ஆவலாக காத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ காத்திருப்போம் ஃபார் vj siddhu vlogs Virundhu.
ஸோ முதல் கட்டமாக நம்மளுடைய சென்னையில் அவங்க பிளான் பண்ணி வச்சிருந்த இந்த ஈவெண்ட்டுக்கு உண்டான ரெஜிஸ்ட்ரேஷன் க்ளோஸ் ஆயிடுச்சு.
என்ன மாப்பிள இப்படி ஆயிடுச்சு? சரி வா போலாம்.
ஸோ அடுத்தடுத்த கட்டங்களா அடுத்தடுத்த ஊர்களில் அவங்க கண்டிப்பாக இதே போல விருந்துகள் வைக்கப்படும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஸோ காத்திருந்து பார்ப்போம், நம்ம எல்லாருக்குமே சித்து டீம்ஸை பார்க்கறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கிடைக்கும்னு. இந்த விருந்து சம்பந்தமா அடுத்த அப்டேட்ஸ் எதனா வந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ காத்திருங்க, மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாடா.